தீபாவளி முடிஞ்சு ரெண்டு வாரங்கள் ஆகி போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு தான் தீபாவளி celebration வீடியோவை அப்லோட் பண்ண போகிறேன். ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு எண்ணெய் குளியல முடிச்சுட்டு சமையலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நமக்காகவே வாழ்ந்து இன்னைக்கும் நம்ம கூட இருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு புது துணியெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோங்க.
யாத்திரை தீருமுன் நித்திரை கொண்டோ, நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும் மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும் மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.
முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருச்சு. காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட தொடங்கிட்டோம்.
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
Happy Diwali.
Okay.
Happy Diwali.
Happy Deepavali.
Happy Diwali.
Happy Diwali.
கேட்கலாமா? Happy Deepavali.
ம்
Happy Diwali. Happy Diwali.
ஒரே கலகலப்பாக அரட்டை அடிச்சுக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். விக்கி ஃப்ரெஷ்ஷாக வெத்தலை எல்லாம் பறிச்சுட்டு வந்து பக்குவமாக அதுக்கு சுண்ணாம்பு தடவி அளவாக பாக்கு வச்சு எல்லாத்துக்கும் மடிச்சு மடிச்சு கொடுத்தான். ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ராம भजले।
மான்குட்டியும் வியோம் குட்டியும் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். நைட்டு வெடி வெடிக்கிற நேரம் தொடங்கிருச்சுங்க.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான்.
பட்டாசெல்லாம் வெடித்து தீபாவளியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். வெடியெல்லாம் வெடித்து முடிச்சாச்சு, தீபாவளியும் முடிஞ்சாச்சு.